இப்பொழுது செல்வி ஜனனி அவர்கள் விருதை எடுத்து வழங்குவார். குத்துச்சண்டை வீரருக்குரிய தோற்றத்திலேயே அவர் காணப்படுகின்றார். பாராட்டுக்கள், RIBM பாராட்டுக்கள் அவருக்கு. நன்றிகளும் கூட. நன்றிகள், நன்றிகள், நன்றிகளோடு RIBM வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். RIBM தங்க விருதை 3 மாணவர்கள் இம்முறை பெற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள். இந்த மாணவர்களோடு பெற்றோர்கள் இருவரும் அரங்கிற்கு வரவும். இதோ அந்த நினைவு சின்னத்தை ஷானு விசாந்தி பெற்றுக்கொண்டார்கள். வாழ்த்துக்கள் இருவருக்கும். மீண்டும் அந்த அறிவித்தலை தருகின்றேன். RIBM தங்க விருதை 3 மாணவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். இந்த மாணவர்களோடு பெற்றோர்கள் இருவரும் அரங்கிற்கு வரவும். செல்வி கஜானா தர்மஜோதிராஜ் 4 தடவை நடைபெற்ற பரீட்சைகளில் 3 முறை முதன்மை புள்ளிகளை பெற்றுக்கொண்டார். கஜானா தர்மஜோதிராஜ் இவருக்கு விருது வழங்க அகல்யா சுந்தரலிங்கம். மைக் மாசிலாமணி அவர்கள் நோர்வேயில் இல்லை என நினைக்கின்றேன். வாருங்கள் கஜானா தர்மஜோதிராஜ். இவர் 4 தடவை நடைபெற்ற பரீட்சைகளில் 3 தடவை வெற்றியை பெற்றுக்கொண்டார். தங்க விருது இவருக்கு வழங்கப்படுகிறது. RIBM தங்க விருது அகல்யா இதை வழங்குகிறார். RIBM பாராட்டுக்களும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் உங்களை சேரட்டும். நன்றி. அடுத்து செல்வி நிவேதா ரவீந்திரன், ஆண்டு 10, இவருக்குரிய விருதை வழங்க கடந்த வருடம் விருது பெற்ற செல்வன் அபிநாத் குணசீலன் அவர்களை அழைக்கின்றேன். செல்வி நிவேதா ரவீந்திரன். ஆண்டு 10.
அபிநாத் குணசீலன் அவர்கள் இப்போது அந்த தங்க விருதை வழங்குகின்றார். கடந்த வருடம் விருது பெற்ற அபிநாத் குணசீலன், இந்த வருடம் விருது பெற்ற நிவேதா ரவீந்திரன். தங்க விருது அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டது. தொடர்ந்து செல்வன் ஆருஷன் சுதாசீலன், வகுப்பு 10, இவருக்குரிய விருதை வழங்குகின்றார். ஓகே,
நாங்கள் அகலியாவுக்கு கூப்பிடுவோம், ரெடி பண்ணுங்க.
கவிதா சிவானந்தனை அழைக்கின்றேன். டாக்டர் கவிதா சிவானந்தனை உடனடி. வணக்கம். இப்போது டாக்டர் கவிதாவின் கரங்களால் விருது வழங்கப்படுகிறது, தங்க விருது. RIBM வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றிகள் உங்களுக்கு உரித்தாகட்டும். நன்றி. நான்காவதாக RIBM பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் ஒருவர் பெற இருக்கின்றார். செல்வன் சந்தோஷ்நாதன் இன்பநாதன், வகுப்பு 8. கடந்த வருடம் தங்க விருது பெற்ற இவர் இந்த வருடமும் முன்னணியில் நிற்கின்றார். அடுத்த வருடமும் வெற்றி இவர் பக்கமானால் விருதின் பெறுமதி பல மடங்காகும். இப்போது உங்கள் பாராட்டுக்கள் அவருக்கு உரித்தாகட்டும். செல்வன் சந்தோஷ்நாதன் இன்பநாதன். இனி இன்னும் சில ஸ்பெஷலான விருதுகள் காத்திருக்கிறது. விருதுகள் வாங்குவதற்கென்றே ஒரு சிலரின் பாதையும் பயணமும் அமைந்திருக்கும். ஆனால் இன்னும் ஒரு சிலருக்கோ விருதுகள் அவர்களுக்காக காத்திருக்கும். இரண்டாவது வகையை சேர்ந்த ஒருவருக்கு இந்த தங்க விருது கிடைக்க இருக்கிறது. கடந்த வருடம் தொட்டு உரியவரின் கரம் சேர துடிக்கிறது அந்த விருது.
பல தனித்துவங்களை பல பரிமாணங்களை கொண்ட இவர் எதையும் முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடியவர். ஒரு முறை கற்றுக் கொடுத்தால் கருத்திலே பதித்து செயலிலே காட்டக்கூடிய நுண்ணறிவு வாய்ந்தவர். முத்தமிழ் அறிவாலயத்திற்கும் ஆசிரியர்களாகிய எங்களுக்கும் ரவி மாஸ்டருக்கும் பெருமை சேர்த்த ஒருவர். இன்றைய சிறப்பு பிரதம விருந்தினர் டாக்டர் செல்வி கவிதா சிவானந்தனை மேடைக்கு அழைக்கின்றேன். இவரும் தங்க விருது பெறுகின்றார். அவையடக்கமும் பணிவும் இவரிடமும் எப்போதும் குடிகொண்டிருக்கின்ற பண்புகள். வாருங்கள் கவிதா சிவானந்தன். இவருக்கு விருதை வழங்குபவர்கள் செல்விகள் அகல்யா சுந்தரலிங்கம், ஜெனிதா தவநாதன். ரவி மாஸ்டரும் உடன் வரவும். அகல்யாவா செலினா? அகல்யாவா செலினா? மற்ற பேர் என்ன?
அகலியா சுந்தரலிங்கம். அகலியா சுந்தரலிங்கம்.
இப்பொழுது அகல்யா சுந்தரலிங்கம் அவர்கள் தங்க விருதை வழங்கி கௌரவித்தார். RIBM பாராட்டுக்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். அத்தோடு எனது வாழ்த்துக்களும் திரு செல்வி கவிதா சிவானந்தனுக்கு.